விவசாய தமிழன் 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இந்த கன்று எல்லாமே விற்பனைக்கு இருக்குதுங்க. மொத்தம் வந்து 5 விற்பனை பதிவுங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாமுங்க. ஒரு பல் சேர்ந்த காளையும் வந்து இது கூட வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா செவலை கிடாரி கன்றுங்க. நல்ல தெளிவான கன்று, நல்லா இரட்டை தேன் அமைப்பில் தாமணி சுழி லட்சுமி சுழி ரெண்டுமே இருக்குதுங்க. கன்று தெளிவான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த பெருங்கூட்டு செவலை கிடாரி கன்றுங்க. வயது வந்து 8 மாதம் ஆகுதுங்க. நல்ல தோல் நயம், நல்ல நெஞ்சாங்குள அகலத்துலேங்க, நல்ல புறமாடு வால் சின்னத்தில் நல்ல அகலத்தோட, முட்டான செட்டு அகலத்தோட, முகத்தில் நல்ல முகமுங்க. நல்லா நேர் கொம்பு, அருந்தாடைங்க, லட்சுமி சுழி தாமணி சுழியோடு வந்து கன்றுகள் தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த செவலக்கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. 8 பார்ப்பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நெத்தியில் ஒரு சுழி, கொம்புக்கு பின்னாடி ஒரு சுழி தெளிவாக இருக்குதுங்க. முதுகுக்கு பின்னாடி வந்து இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் சுழிகள் தெளிவாக இருக்குதுங்க. கால் விலங்கோ வால் விலங்கோ எதுவும் இல்லாமல் தெளிவாக வளர்ப்புக்கேற்ற தெளிவான செவலை கிடாரி கன்றுங்க. இந்த செவலை கிடாரி கன்னுடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா 19,500 சொல்லியிருக்கிறவங்க. நல்லா பெருங்கூட்டு மாட்டுங்கன்னு நல்லா வந்து விலை வந்து கொஞ்சம் சற்று அதிகமாகவே தெரியலாமுங்க. கன்று தெளிவான கன்று. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கன்று இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூருக்கு பக்கத்துலேயே தான் வந்து நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் விற்பனைக்காக இருக்குதுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல நெட்டுவட்டான நல்ல முகத்தில் அருமையான முகத்தில் நல்ல நேர்கும்பில் வரக்கூடிய ஒரு மயிலை கிடாரி கன்றுங்க. வயது வந்து 7 மாதம் ஆகுதுங்க. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கும் நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கும் பிறந்த மயிலை கிடாரி கன்றுங்க. இதோட தாய் புகைப்படம் வேணும்னாலும் நம்மளுக்கு பர்சனலாக தொடர்பு பண்ணீங்க அப்படின்னா அனுப்பிச்சி வைக்கலாமுங்க. கன்று தெளிவான கன்றுங்க. நல்லா வந்து கருவண்ணி முதுகு நல்லா கருவண்ணியோட நல்ல சிறுங்காதில் நல்ல முகத்தில் நல்லா நெத்தி பட்டி விலாசத்தோட நல்ல கால் கருப்பு, நல்ல கால் கருப்புங்க. தாமணி சுழியோடு இருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும். நல்லா தாமணி சுழியோட தெளிவான 7 மாதமான மயிலை கிடாரி கன்றுங்க. நெத்தியில் ஒரு சுழி தெளிவாக இருக்குதுங்க. கொம்புக்கு பின்னாடி ஒரு சுழி இருக்குதுங்க. முதுகுக்கு பின்னாடி ஒரு சுழி தெளிவாக இருக்குதுங்க. பால் பற்கள் பார்த்திங்கன்னா 7-8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. 7 பல் அது மாதிரிலாம் இல்லாமல் 8 பற்கள் தெளிவாக இருக்குது. கால் விலங்கு வால் விலங்கு எதுவும் இல்லைங்க. குறிப்பிட்டதில் கழிப்பு சுழிகள் எதுவுமே கிடையாதுங்க. இரண்டு பக்கம் இருக்கனால கழிப்புகள் எதுவுமே கிடையாதுங்க. கன்று தெளிவான கன்று. தேவைப்படும் நம்பருக்கு ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மயிலை கிடாரி கண்ணுடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா 18,500 சொல்லியிருக்கிறோங்க. தேவைப்படும் நம்பருக்கு ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நல்ல கன்று, பெருங்கூட்டு கண்ணாக வந்து சேருங்க. தெளிவான கன்று, லோ பட்ஜெட்டில் அளவான பட்ஜெட்டில் ஒரு கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து ஜாயிண்ட் வாடகை பண்ணி அனுப்பிச்சி கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கும் பெருங்கூட்டு காளைக்கும் பிறந்த தெளிவான மயிலை காளை கன்றுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதம் இருக்குங்க. நல்லா நேர்கொம்பு, நல்லா நெஞ்சாங்குள காலத்தில் மயிலை கன்றுங்க. கன்று கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா மேவு இருக்கனால பார்த்திங்கன்னா கொண்டு போய் காட்டுக்குள்ளே விட்டீங்க அப்படின்னா கண் தெளிவாக வந்து சேருங்க. நல்லா மேவு மேய்ச்சலுக்கு தவிடு தீனிக்கு எதுக்குமே பிரச்சனை இல்லைங்க. நல்லா இரட்டை அமைப்பில் கன்று கொஞ்சம் வாடலாக இருக்குது அப்படிங்கிறத வேறு எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. அளவான தாடக்குடியில் தெளிவான கன்று, நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. இந்த கன்றினுடைய தாய் புகைப்படம் வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா பர்சனலாக அனுப்பிச்சி வைக்கலாமுங்க. 8 மாதமான மயிலை கிடாரிக்கனுடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 19,500 சொல்லியிருக்கிறோங்க. தேவைப்படும் நம்பருக்கு ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விலை வந்து 2 1 முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. கண்ணு தெளிவான கண்ணு, நல்லா பெருங்கூட்டு கண்ணாக வந்து சேருங்க. ஒரு 20 ரூபாய்க்குள்ளே ஒரு கன்று நல்லா கண்ணாக வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா தாமணி சுழியோடு இருக்குதுங்க. கண்ணு நல்லா நேரு கும்பில் நல்லா தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் நான்காவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்ணுங்க. மயிலை காளை கன்று. இதோட தாய் பார்த்தீங்கன்னா போன வருடம் கண்ணபுரம் தேரில் பார்த்தீங்கன்னா 1.25 லட்ச ரூபாய்க்கு விற்பனையாச்சுங்க. அதோடைய கண்ணுங்க. மாடு நல்ல மாடு, கண்ணும் நல்ல தெளிவான கண்ணுங்க. கண்ணுக்கு வந்து வயது பார்த்தீங்கன்னா ஒரு 4.5லேருந்து 5 மாதம் தான் வயது இருக்குங்க. நல்லா நேர் கொம்பு, தெளிவான கன்று. இதே வந்து பார்த்தீங்கன்னா முகரச்சுண்டு போட்டு கட்டியிருந்தோம் அப்படின்னா இன்னுமே கன்று அழகாக தெரியுங்க. நல்லா வால் இறக்கம் இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைபடுதல் எதுவும் இல்லைங்க. கால் விலங்கு வால் விலங்கு சுழிகள் எதுவும் இல்லை. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. 8 பார்ப்பர்கள் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணால் பெருங்கூட்டு கண்ணாக வந்து சேருங்க. இந்த கன்றுடைய தாயின் புகைப்படம் வேணும்னாலும் நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா பர்சனலாக அனுப்பிச்சி வைக்கலாமுங்க. இந்த பெருங்கூட்டு மயிலை காளைக்கண்ணுடைய 5 மாதமான காளைக்கண்ணுடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 13,500 சொல்லியிருக்கிறவங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்ணு தெளிவான கன்று. எப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் பொறுத்தளவுக்கு கண்ணு சின்ன கண்ணு பெரிய கண்ணு அப்படிங்கிறது கிடையாதுங்க. கண்ணுடைய குவாலிட்டிக்கு தகுந்தாப்புல தான் வந்து நம்ம விலை சொல்லுவோம். கண்ணு குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் வாங்குவோங்க. இந்த கண்ணு குவாலிட்டியாக வரும் தெரிஞ்சால் மட்டும்தான் வாங்குவோங்க. அதனால் வந்து நம்மக்கிட்ட கண்ணு வந்து எப்பவும் தெளிவாக இருக்குங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் ஐந்தாவது பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்திங்கன்னா ஒரு பெருங்கூட்டு பல் சேர்ந்த மயிலை காளைங்க. ஜல்லிக்கட்டு பயன்பாட்டுக்கு தெளிவாக இருக்குமுங்க. எருத்தாட்ட பயன்பாட்டுக்கும் தெளிவாக இருக்குமுங்க. இப்போ தான் வந்து கடைப்பல் முளைப்புங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர்கிட்ட விற்பனைக்காக இருக்குதுங்க. திருப்பூர் சந்தை கொண்டு வந்தார். விலை வந்து ஒத்துவலை அப்படிங்கிற காரணத்தில் வந்து திருப்பி பிடிச்சிட்டு போயிட்டாருங்க. கடத்தலில் வந்து இந்த காளை விற்பனைக்காக இருக்குது. பல் சேர்ந்த காளைங்க. நல்ல படபடப்பில் இருக்குதுங்க. ஜல்லிக்கட்டுக்கும் எருத்தாட்டத்துக்கும் ரெண்டுக்குமே வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸில் இருக்குங்க. நல்ல பாய்ச்சல்லையும் இருந்ததுங்க. பிடிச்சிருக்கப்ப கொஞ்சம் பயந்து பயந்து பிடிச்சிருந்தாங்க. நல்ல வால் சின்னத்துலேயும் பார்த்தீங்கன்னா தெளிவான வால் சின்னமாக இருக்கும். உடம்பு கட்டில் அருமையான உடம்பு கட்டுங்க. கொம்பு தலையிலும் வந்து தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குங்க. ஜல்லிக்கட்டுக்கு தெளிவாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நல்ல பட உடம்புல நல்ல பாய்ச்சலில் முடுக்குனீங்க அப்படின்னா நல்லாவே பாய்ஞ்சு இருக்குது. ஒரு நல்ல பட உடப்பில் இருக்குதுங்க. அருந்தாடை நல்ல கோபுரத்தையும் அமைப்பில் நெட்டு விட்டு உடம்பு சட்டம் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான காளையாக இருந்துச்சுங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா பாய்ச்சலுக்கு நல்லாவே வந்து பாய்ச்சலுக்கு வந்ததுங்க. நல்லா தெளிவான காளையாக இருந்துச்சுங்க. பாய்ச்சல் காளையாக வேணும், பல் சேர்ந்த காளை நல்லா தெளிவான காளை வேணுங்கிற நண்பர்கள் இந்த காளையை வந்து தேர்ந்தெடுக்கலாமுங்க. இந்த பல் சேர்ந்த மயிலை காளையோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 1.20 சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுப்பாங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா அந்த விவசாய நம்பர் கொடுத்துடலாங்க. நீங்கள் அவங்ககிட்டே வந்து நேரடியாக தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து காலையில் வந்து விலை பேசி வாங்கிக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க.
இந்த வாரம் திருப்பூர் சந்தை பார்க்கலாமுங்க. அடுத்த வாரம் வந்து தீபாவளி அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மாடுகள் கன்றோட எண்ணிக்கை எக்கச்சக்கமாக இருந்ததுங்க. அடுத்த வாரம் திங்கக்கிழமை வந்து தீபாவளி அப்படிங்கிறனால வந்து நோம்பு நாள் அப்படிங்கிறனால வந்து திங்கக்கிழமைக்கு பதிலாக அதுக்கு முந்தின நாள் இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையே வந்து சந்தை வந்து நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து வியாபாரிகள் வர்றாப்புல இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையே இந்த வாரம் மட்டும் வந்துக்கலாமுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி ஏறுதுங்க. ரெண்டு வந்து ரெட்டைக்கன்று. நமக்கு தெரிஞ்ச பக்கம் நம்ம மாமாட்டிருந்து தான் கொடுத்துருந்தாங்க. ஏன் வந்து திருப்பூர் சந்தைக்கு விற்பனைக்கு வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கன்றுமே ரெட்டைக்கண்ணுங்க. சின்ன கண்ணுலேருந்து வச்சுருந்தாங்க. இந்த எருது நல்ல பெருங்கூட்டு எருதுங்க. அதில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் மட்டும் கொஞ்சம் சின்னதாக வந்து ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு 1.5 வருஷம் வச்சுருந்து ரெடி பண்ணி பார்த்தாங்க, ரெடி ஆகலை அப்படிங்கிறனால வந்து விற்பனை செஞ்சுட்டாங்க. அந்த வாங்கிட்டு வந்த வியாபாரி தான் பிடிச்சிருந்தாங்க. ரெண்டுமே ரெட்டைக்கன்று, தெளிவான கன்று, நல்ல சைஸில். இன்றைக்கி ரெட்டைக்கன்று கால் மட்டும் கரெக்டாக இருந்தது அப்படின்னா இன்றைக்கி நம்ம என்ன சொல்கிறோமோ அந்த விலைக்கு விற்பனை ஆகும். அது மாதிரி நல்ல பெருங்கூட்டு வர்க்கமுங்க. நல்ல தெளிவான கன்று. மயிலக்கன்று பார்த்தீங்கன்னா சின்ன கண்ணாக இருக்கையிலேருந்து இந்த காளையை வந்து நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேங்க. சின்ன கண்ணாக இருக்கும்போது வந்து கொம்பு கொஞ்சம் அகண்டு போய் தான் கூடி இருந்ததுங்க. சின்ன கண்ணாக இருக்கிறப்போ எல்லோரும் வந்து கொம்பு அகண்டுச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பல் சேர்ந்து விளைஞ்சு நிற்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கொம்பு வளர்த்து ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அதனால் வந்து எப்போவுமே அகண்டு போய் நெத்திப்பட்டி விலாசத்தோடு இருக்கக்கூடிய கன்றுகள் எப்போவுமே வந்து கொம்பு தலையில் மாறாதுங்க, அழகாக வந்து சேருங்க. அதனால் வந்து நெத்தி குழி இல்லாமல் அகல நெத்தியில் கொம்பு அகன்றிருந்தாலும் தாராளமாக கன்றுகளை வந்து தேர்ந்தெடுங்க. சின்ன கண்ணாக இருந்தாலும் வந்து சேர்ந்துருங்க. குழி நெத்தியாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கொம்புகள் மாறிடுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு குழி நெத்தியாக இருக்கக்கூடிய கன்றுகளோ மாடுகளோ வாங்குறத தவிர்த்துறது நல்லதுங்க. நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கு நிறையா மாடுகள் வந்து இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு 30லேருந்து 50 மாடு வந்திருக்குங்க. நாட்டு மாடு மட்டும் அத்தனை மாடுகள் வந்ததுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மாடு, பழைய டைப் மாடு தானுங்க. அளவு மாடு, ஒரு அளவான கொம்பு தலையில் இருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா செவல மாடு, டாப் கிளாஸ் மாடுங்க. என்ன காரணத்துக்காக விற்பனைக்கு வந்து தெரியல. ஆனால் மாட்டில் நல்லா தெளிவான மாடாக தான் இருந்ததுங்க. மயில மாடும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டாப் மாடாக தான் இருந்ததுங்க. இந்த வாரம் வந்தது எல்லாமே மேக்ஸிமம் எல்லாமே நல்ல மாடுங்க. ஒரு 10 மாடு 15 மாடு மட்டும்தான் கழிக்கக்கூடிய மாடு. மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று விட்டது. இந்த மாடெலாம் பார்த்திங்கன்னா பழைய டைப் மாடுங்க. கன்று மட்டும் வந்து புடனி மாடலாக போச்சுங்க. மாடு நல்ல பழைய டைப் மாடுங்க, நல்ல தெளிவான மாடு. மாடு கன்று ரெண்டும் வந்து சந்தையில் விற்பனை ஆகலிங்க.
நல்லா பழைய டைப் மாடுங்க. பல்லுக்கு இது எல்லாமே நல்லா இருந்ததுங்க. நம்ம தெரிஞ்சவர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் அது ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு பண்ணிங்கன்னா கூட அந்த மாடுகள் வேணுன்னா கூட வாங்கி தரலாமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு காளை பல் ஒரு 4 பல் 6 பல் ஆயிருக்குமுங்க. கொஞ்சம் இளப்பாக இருந்ததுங்க. ஆனால் ரொம்ப டாப் காளைன்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு அளவான காளையாக இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்திருந்ததுலேயே ஜெர்சி மாடில் டாப் மாடு இதுதானுங்க. நல்லா பெரும் மாடு, ஃபுல் கறியில் இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2-2.5 லட்ச ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்கணுங்க. நல்லா நிற சனையில் அந்த அளவுக்கு இன்றைக்கி கறிக்கே வந்து ஒரு 80 ரூபா கண்டிஷன் 70 ரூபா கண்டிஷன் விற்கிற அளவுக்கு நல்லா பெரும் மாடாக இருந்ததுங்க.
சந்தைக்குள்ளே சிந்து மாடு, அதாவது ஹச்எஃப் மாடில் பெருமான இந்த மாடு தான் நின்றுதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி எருது விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. விலை மற்றும் விவரம் எதுவும் நம்ம கேட்கலிங்க. எப்படி ஒரு 1 1.20 கண்டிஷனுக்கு விற்பனையாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. நல்லா பெருங்கூட்டு எருது, ரெண்டாவது ஓரளவுக்கு நல்லா ஒப்பனையாக கொம்பு தலையில் தெளிவான ஒரு எருதாக தான் இருந்ததுங்க. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா எருது வந்து இது மாதிரி வந்து வண்டி எருது வந்து திருப்பூர் வருதா வருதா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. வாரந்தோறும் ஒரு 2 to 3 ஜோடிகள் வந்து தவறாமல் வந்து திருப்பூர் சந்தைக்கு வந்துட்டு தான் இருக்குதுங்க. திருப்பூர் வந்தாலும் இறைச்சிக்கு என்ன விலைக்கு போகுதோ அந்த விலைக்கு நம்ம வந்து வாங்கலாம். திருப்பி நம்ம ஓட்ட வரை ஓட்டிகிட்டு திருப்பி கொண்டு வந்து விற்பனை செஞ்சோம்னாலும் பணம் போகாத அளவுக்கு தான் வந்து இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன கண்ணாக வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா இது மாதிரி கெல்ட்டு கண்ணாக போயிருங்க. அதாவது நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2 பல் 4 பல் ஆயிருக்குங்க. ஆனால் வந்து சைஸ் வரலைங்க. அதனால் வந்து சின்ன கண்ணுலேருந்து ரொம்ப பொடிக்கன்னு கூட நஞ்சு போயிருங்க. அதனால் வந்து ஒரு வருஷத்துக்கு கண்ணாக அதை கொண்டு போங்க அப்படிங்கிற காரணம் அதுதானுங்க. இந்த வாரம் வந்து எருமையில் நல்லா ஒரு சைஸில் இது வந்து நாட்டு எருமை தான், மட்டத்தில் எருமை ஒரு கொம்பு மட்டும் மாறல இருந்துச்சுங்க. மடியம் அமைப்பில் அருமையான மடியம் அமைப்புங்க. இதெல்லாம் நாட்டு எருமை மட்டத்தில் எருமையிலேயே ஒரு 5 லிட்டர் 6 லிட்டர் கறக்கூடிய அளவுக்கு தெளிவான எருமையாக இருந்ததுங்க. நல்லா ஃபுல் கறியில் இருந்ததுங்க. எப்படி ஒரு 55 ரூபா ரேஞ்சுக்கு மேலே தான் விற்பனையாக இருக்கணுங்க. அந்தளவுக்கு நல்லா ஃபுல் கறியில் மடி செட்டில் அருமையான மடி செட்டுங்க. நம்ம வார வாரம் சொல்கிறது அதுதானுங்க. நல்லா கறக்கூடிய எருமை கறக்க வரைக்கும் கறக்குறாங்க. திருப்பி கொண்டாந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரூபா ரேஞ்சுக்கு வாங்கியிருந்தாங்க அப்படின்னா ஒரு 6 மாதம் 7 மாதம் கறந்தாங்க எருமைகள் பாதி கேஸ் ஆயிருங்க. திருப்பி கொண்டாந்து விற்பதை விட்டு அடுத்த எருமை வாங்கிட்டு போயிடுறாங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு கறவை எருமை செனை பண்ணுறதுக்கு என்ன வாய்ப்போ அதை பாருங்கள். இதுவும் பாருங்கள் நல்ல எருமை, மடியம் பாருங்கள், அருமையான மடியம், நல்லா பூங்காமல் இருக்குமுங்க. எல்லாருமே வந்து இது மாதிரி கறவை எருமை பூரா தொலைச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நம்மளால் வந்து நல்ல எருமைகள் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் போயிருங்க இன்றைக்கி. இதே இந்த டைமில் வந்து புரட்டாசி மாதம் ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா எருமையோட விலை கொஞ்சம் ரொம்ப சரிவாக தான் இருக்கணும். ஆனால் இன்றைக்கும் வந்து நல்ல எருமைகள் எல்லாமே நல்லா கிராக்கியாக தான் விற்கிதுங்க. அதன் காரணம் என்ன, நல்லா கறவைத்தன்மை இருக்கக்கூடிய எருமைகள் எல்லாமே விற்பனை செஞ்சது தான் காரணமுங்க. இது பார்த்திங்கன்னா மயிலைக்காராம்பசுக்கும் சேருங்க. ஒவ்வொருத்தர் வந்து மயிலைக்காராம்பசுன்னு சொல்லுவாங்க. காம்பு நல்லா மச்ச காம்பில் உள்காது மடல் கருப்போடு இருந்துச்சுங்க. இது இறைச்சிக்காக ஒருத்தர் வாங்கி கட்டியிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா மயிலை காராம்பசும் ஒரு சிலர் வந்து வாங்க மாட்டாங்க. அதை ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாடு நல்ல மாடுங்க, நல்ல அருமையான மாடு, நல்ல கூடு கொம்புலிங்க. காங்கேய மாடு கூட நல்ல அம்சம் வருதுங்க. தெளிவான மாடுங்க, நல்ல மடியாமல் இருந்து கண்ணாமூச்சி சுத்தத்தில் அவ்வளோ ஒரு அருமையான கண்ணாமூச்சி சுத்தத்தில் நல்ல கூடு கொம்பு, நல்ல நெத்தி பட்டி விலாசத்தோட நிறக்கால் நல்ல நிறக்காலுங்க. திமிழ் கட்டு, நெட்டு வெட்டு, வால் சனம் எல்லாத்துலேயுமே தெளிவாக இருந்ததுங்க அந்த மாடு. அது அந்த மாட்டுக்கு இந்த மாட்டுக்கு கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா இது கொஞ்சம் முகத்தில் நெடியமாக தெரியுங்க. நல்லா நேர் கொம்பு, கொஞ்சம் கால் ஏத்தமான மாடுங்க. அது வந்து குறுங்கால் மாடுன்னு சொல்லுவாங்க, இது வந்து மேங்கால் மாடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எருமை. இது வந்து சினையாகாத எருமையாக இருக்குங்க. ஒரு 4 பல்லு இருந்து 6 பல்லு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நல்ல ப்ரீடான எருமை. ஆனால் வந்து சினையாகல அப்படிங்கிற விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. இது மாதிரி ஜெர்சி மாடுகளும் சரிங்க. இது மாதிரி வேறு வந்து கருப்பு சட்டை மாடு, செவலை சட்டை மாடு எல்லாமே நிறைய விற்பனைக்காக வருதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு எருமை. இந்த வாரம் வந்தாலும் ஒரு பெரிய சைஸ் எருமை இதையும் சொல்லுவாங்க. இதுக்கும் மடிக்காமல் சூப்பரான மடிக்காமுங்க, நல்ல கறக்கூடிய எருமைங்க. இது வந்து முறா கிராஸுங்க. நல்லா சுருள் கொம்பில் மடிகாம்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையான மடிகாம்பாக இருந்ததுங்க. அதனால் வந்து ஏகப்பட்டது இப்படி தான் தொலைக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காங்கேய மாட்டில் சூப்பர் மாடுங்க. அதாவது ஒரு அடித்தாடம் மட்டும் லைட்டாக தொங்கலாக போச்சுங்க. நல்லா முதுகில் கருவணியோட கால் கருப்போட நல்ல நேர் கொம்பு நெத்தி பட்டை விலாசத்தோட நெத்தி கருப்போட தெளிவான மாடாக இருந்ததுங்க. இது எல்லாமே வந்து இறைச்சிக்கு போகக்கூடிய சூழ்நிலை தான் இருந்தது. பின்னாடி தெரியக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்லா வளர்த்தி கொம்பில் கொஞ்சம் வெள்ளை மயில மாடுன்னு சொல்லுவாங்க. பின்னாடி தெரியக்கூடிய மாட்டுக்கும் முன்னாடி தெரியக்கூடிய மாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மைக்கன் மயிலுன்னு சொல்லுவாங்க. கால் கருப்பு எல்லாமே இருக்கும். கண்ணு நேரம் மட்டும் மைக்கண்ணாக இருக்குங்க. அதனால் வந்து மைக்கன் மயிலுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே பக்கத்தில் கூடிய செவலை மாடு வந்து டாப் மாடு ஏற்கனவே பார்த்தோமுங்க. நல்ல மாடு. சனி பிடிக்கல அப்படிங்கிற காரணத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இறைச்சிக்காக வந்து இதுவும் வந்து பார்த்திங்கன்னா செவலமாக நல்ல மாடு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 90% இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இறைச்சிக்காக போகிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. நல்ல மாடு. கொம்பு தலையில் உடம்பு கட்டில் புற மாட்டில் எல்லாத்துலேயும் நல்ல மாடு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 55 ரூபா ரேஞ்சுக்கு விற்பனையாக இருக்குங்க. அதே இந்த ஒரே வீடியோவில் மட்டும் பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா எத்தனை மாடுகள் என்னென்ன விதத்தில் இருக்குதுன்னு பாருங்கள். அதாவது ஒவ்வொரு மாடுகள் ஒவ்வொரு தோற்றத்தில் இருக்குங்க. நம்ம சொல்லக்கூடிய இது பார்த்திங்கன்னா அந்த பக்கம் இருக்குது பார்த்திங்கன்னா காங்கிரஸ் தார்பார்க்கர் காங்கேயம் எல்லாமே கிராஸ் ஆனாப்பில் இருக்குங்க. இது இந்த பக்கம் சைடு இருக்கக்கூடிய மயிலை மாடு பார்த்திங்கன்னா மட்டத்தலையில் ஒரு காங்கேயம் மாடு மயிலை மாடாக இருக்குங்க. அதே அதுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல கூடுகும் மாடாக இருக்கும். வட்டக்கொம்பில் கூடுகொம்பாக இருக்குங்க இந்த மாடு. அதே அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதும் பார்த்திங்கன்னா பின்னத்தி மாடு, அதாவது நெத்திப்பட்டை விலாசமாக இருக்கிறப்ப பின்னத்தியில் கூடுகும் மாடாக இருக்குங்க. நல்லா தோலில் கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் கனமாக தெரியுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முன்கொம்பு மாடு. ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு டைப்பில் இருக்குங்க. இருக்கக்கூடிய மாடு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு காங்கேய மாடுனா இத்தனை டைப்பில் காங்கேய மாடுகள் இருக்குங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான மாடு, நல்லா முன்கொம்பும் வராதுங்க, அகண்டு போய் கூடி வரக்கூடிய அமைப்பில் இருக்குங்க. செவலை மாடு மெத மிஞ்சின மாடுங்க. நல்லா வால் கொஞ்சம் கரியர்னா வால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக போச்சு. காளையோட திமிழ் கட்டில் நல்லா இதாக இருக்குங்க. இதெல்லாம் ஒரே வியாபாரி வாங்கியிருப்பாங்க நினைக்கிறேன். எல்லாம் ஒன்றை கண்டாப்பு நல்லா கறி மாடாக வாங்கி கட்டியிருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி கறி ஏற்றிடுறாங்க. அதனால் வந்து செனை பிடிக்கல அப்படிங்கிறனால தான் வந்து எல்லாமே விற்பனைக்காக வருதுங்க. எல்லாமே தெளிவான மாடு. இந்த இதில் பார்த்ததில் இந்த மயில மாடு, செவலை மாடு, 3 மாடு நல்லா தெளிவான மாடு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மயிலை காளை, 2 பல் மயிலை காளை ஒன்று விற்பனைக்காக வந்ததுங்க. சிறுசுலேருந்து மலையில் மேஞ்சேன்னு சொல்லிட்டு மூக்கே குத்தாமல் குணத்தில் நல்ல குணமாக தான் இருந்ததுங்க. காளை வாங்கக்கூடிய நோட்டத்தில் தான் இருந்ததுங்க. நம்மளும் வாங்குற ட்ரை பண்ண பார்த்தோம். பார்த்தா ஒரு சைடு மட்டும் குறை கடவாக போச்சுங்க. இல்லாமல் இருந்தால் காளை மெத மிஞ்சின காளைங்க, சூப்பரான காளைங்க. இன்றைய அளவுக்கு 2 பல் தரத்தில் நல்ல தெளிவான காளை, உடம்பு தரத்தில் எல்லா வகையிலும் தெளிவான காளையாக இருந்துச்சு. ஒரு சைடு மட்டும் குறை கடவாக இருந்தது அப்படின்னு நம்ம வாங்காம விட்டோங்க. அது இது வந்து பார்த்திங்கன்னா மான் கொம்பு மாடுன்னு சொல்லுவாங்க, திருகொம்பு மாடுன்னு சொல்லுவாங்க. வாரந்தோறும் நம்ம வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.